ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது எல்லாத்துக்குமே காரணம் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரோஹித் கிட்ட ஒரு மரியாதை நிமித்தமாக kuldeep yadav பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதம் வந்து வாங்கியிருக்காரு. தோனி கேப்டனாக இருந்த காலத்தில் இருந்தே kuldeep yadav ஆடி வந்துட்டுருக்காரு. தோனி வந்து கீப்பிங் பண்ணிக்கிட்டே வந்து நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்காரு Kuldeep Yadavஐ. அதுக்கப்புறம் வந்து virat kohli தலைமையில் பார்த்தீங்கன்னா kuldeep yadav பெருசாக வந்து ஷைன் ஆகலை. சஹால தான் வந்து virat kohli வந்து லிஃப்ட் ஆஃப் பண்ணி விட்டு மேலே தூக்கி விட பார்த்தாரு. ஆனால் வந்து Kuldeepக்கு அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா வாய்ப்பு வந்து கிடைக்கல. இப்போ ரோஹித் தலைமையில் வந்து தொடர்ந்து பார்த்தீங்க அப்படின்னா Kuldeep Yadavஐ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. எல்லா போட்டிகள்லையும் வந்து rohit sharma வாய்ப்பு கொடுத்து வந்துட்டு இருக்காரு. அந்த வாய்ப்பை குல்தீப் வந்து ரொம்ப சரியாக பயன்படுத்திட்டு இருக்காரு. அந்த வகையில் அஸ்வினோட நூறாவது டெஸ்ட் போட்டியில் பார்த்தீங்கன்னா kuldeep yadav mass பண்ணியிருக்காரு. அவர் தான் அஞ்சு விக்கெட்ஸை வந்து கைப்பற்றியிருப்பார். அஸ்வின் கூட நாலு விக்கெட்ஸ் தான் வந்து கைப்பற்றியிருப்பார். அந்த வகையில் வந்து தனக்கு வந்து தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருக்காரு rohit sharma. அவர் வந்து சீனியர் வீரர் வேற, கேப்டன் அப்படிங்கிறதுனால பார்த்தீங்கன்னா போட்டி முடிஞ்சு இங்கிலாந்து வந்து ஆல் அவுட் ஆன பிறகு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மரியாதை நிமித்தமாக kuldeep yadav rohit sharma கிட்ட வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்கியிருப்பார். நன்றி.